பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் கண் முன் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம இப்ப பார்க்கிறோம். ஒருத்தர் வந்து அவங்களுக்கு அன்பாக இருக்கிறவர்கள் அவங்க பேரை வந்து பச்சையாக குத்தி கொள்வார்கள். ஒருத்தர் வந்து அவங்களுடைய தாய் அம்மா பேரை வந்து பச்சையாக குத்தி கொள்வார்கள். தகப்பனுடைய பேரை குத்தி கொள்வார்கள். அதே விதத்துல தெய்வங்களுடைய பேரை குத்தி கொள்வார்கள். இப்படியாக இஷ்டமானதை, அவர்களுக்கு எது இஷ்டமா இருக்குதோ அதை என்ன செய்வார்கள்னா, ரெட்டை மேலவோ இல்லைன்னா கைகளிலோ என்ன பண்ணுவாங்கன்னா வரைந்து கொள்வார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன், இதோ என் உள்ளங்கையிலே உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, உன்னை ஆண்டவர் அவருடைய உள்ளங்கையில வரைந்திருக்கிறார். ஆண்டவருடைய இயேசுனுடைய கரத்துல உன்னை வரைந்து வச்சிருக்கிறாரு. அழகா அவர் வச்சிருக்கிறார் உன்னை. உன் மேல எவ்வளவு பாசம் பாருங்க, உன் மேல எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கிறார் பாருங்க. உனக்காக கல்வாரி சிலுவையில அவர் கரத்துல காயத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் காயத்தை ஏற்றுக்கொண்டார் உனக்காக, உனக்காக, நீ பண்ண ஒவ்வொரு தப்புக்காக, பாவத்திற்காக இயேசு தன்னுடைய கரத்துல காயத்தை ஏற்றுக்கொண்டார். அவருடைய காயம் அவருடைய கரத்துல இருக்குதுன்னு சொன்னா, அவருடைய கரத்துல காயங்கள் உண்டானது என்று சொன்னா அதுக்கு காரணம் நீதான், நீயும் நானும் தான். நம்முடைய பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில ஆணிகளால குத்தப்பட்டார்.
கரத்துல காயத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் ஒரு தப்பும் பண்ணல. நம்முடைய ஆண்டவராக இயேசு ஒரு தப்பு பண்ணல. ஆனா நாம் செஞ்ச தப்புக்காக, நீ பண்ண தப்புக்காக, நீ செஞ்ச அக்கிரமங்களுக்காக, நான் செஞ்ச அக்கிரமங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில அவர் காயத்தை தன் உள்ளங்கையில ஏற்றுக்கொண்டார். சகோதரியே, சகோதரனே, உன்னை ஆண்டவர் அவருடைய கரத்துல வரைந்து வச்சிருக்கிறார், அழகா வச்சிருக்கிறார், பத்திரம் வச்சிருக்கிறார். கவலைப்படாத. அவருடைய கரத்தில் இருக்கிறதுனால இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் பிசாசானவன் உன்னை உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னா அவருடைய கரத்துல நீ இருக்கிறதுனால, அவருடைய கரத்துல நான் இருக்கிறதுனால, அவருடைய கரத்திலிருந்து யாரும் எடுக்கவே முடியாது. அவருடைய கரம் பாதுகாக்கிற கரம், அவருடைய ஆண்டவருடைய கரம் உன்னை என்னையோ ஆதரிக்கிற கரம், ஆண்டவருடைய கரம் ஆசீர்வதிக்கிற கரம், ஆண்டவருடைய கரம் அணைக்கிற கரம், ஆண்டவருடைய கரம் பாசமுள்ள கரம், ஆண்டவருடைய கரம் உனக்கு உதவி செய்கிற கரம், ஆண்டவருடைய கரம் நீ ஆபத்து இருக்கும்போது உன்னை தூக்கி எடுக்கிற கரம். அவருடைய கரத்தினால உன்னை வரைஞ்சு வச்சிருக்கிறாரு. ஏன் கவலைப்படுற சகோதரியே, சகோதரனே? ஏன் கவலைப்படுற? கவலைப்படாத. ஏன் அழுகிறாய்? உன்னை இயேசுடைய கரத்துல வரைஞ்சு வச்சிருக்கிறாரு, உன்னை அழகா வச்சிருக்கிறாரு. அவருடைய கரத்திலிருந்து உன்னை யாரும் எடுக்கவே முடியாது. இயேசுடைய கரத்திலிருந்து உன்னை யாரும் பிரிக்க முடியாது. புரியுதா? கலங்காத, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். தைரியமா இரு. ஆண்டவருடைய கரத்திலிருந்து உன்னை யாரும் பிரிக்கவே முடியாது. எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உன்னை யாரும் ஆண்டவருடைய கரத்திலிருந்து பிரிக்கவே முடியாது, எடுக்கவே முடியாது. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற உன்னை வேற யாராவது எடுக்கும்போது சும்மா இருப்பாரா? சொல்லுங்க பார்க்கலாம். அவர் சும்மா இருக்கிற ஆண்டவர் அல்ல, உன்னை பாதுகாக்கிற ஆண்டவர். உன்னை தூக்கி எடுத்து கண்மலையின் மேலே நிறுத்தி உன் கால்களை உறுதிப்படுத்துகிற ஆண்டவர். கவலைப்படாத.
தைரியமா இரு. எது செஞ்சாலும் நான் இயேசுடைய கரத்தில் இருக்கிறேன்னு சொல்லி சந்தோஷமா செய். ஆண்டவர் எல்லா விதத்திலையும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய செல்லக்குமாரனாகிய இயேசுவின் நாமத்தால ஸ்தோத்திரம் துதிக்கிறோம். கர்த்தாவே, நீங்க சொன்னீங்களே, இதோ உன்னை என் உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன்னு சொன்னீங்களே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நாளில ஒவ்வொருடைய பெயரையும் ஆண்டவரே நீ உள்ளங்கையில வரைந்து வச்சிருக்கிறீங்க, அழகாய் வரைந்து வச்சிருக்கிறீங்க. உங்க கையில நாங்க இருக்கிறோம். உங்க கையிலிருந்து எங்களை யாரும் பிரிக்கவே முடியாதப்பா. நாமத்திற்கு மகிமை. எல்லாவற்றும் முன்னிருந்து உம்முடைய நீதியின் வலது கரத்தினாலே கரம் பிடித்து நடத்தி எங்களை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். எல்லா காரியங்களும் வாய்க்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.